ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, தனுசு ராசியில வந்து பாருங்க, முதல்ல சுக்கிரன் வந்து அமர்றார். எப்போ? டிசம்பர் 20, 2025 வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 13 வரைக்கும் சுக்கிரன் வந்து அமரக்கூடிய இடம் எது அப்படின்னா தனுசு ராசியில வந்து அமர்றார். அவருக்கு பின்னாடியே வந்து பாருங்க புதன் வராரு. டிசம்பர் 29ல இருந்து ஜனவரி 13 வரைக்கும் புதன் வந்து பாத்தீங்கன்னா தனுசுல அமர்றார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 29ல இருந்து, அதாவது டிசம்பர் 29ல இருந்து ஜனவரி 13 வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க. ஏறக்குறைய 16 நாட்கள். இந்த 16 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அமர்றது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் பல ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க தான் போகுது. பேர்லயே பார்த்தா உங்களுக்கு தெரியும், லக்ஷ்மி நாராயண யோகம், பேர்லயே லக்ஷ்மி இருக்கா. ஆக எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது இந்த வீடியோல பார்க்கலாம். இதை வந்து பாருங்க, நாங்க ரெண்டு பகுதியா சொல்லுவோம். முதல்ல சுக்கிரன் வந்து அமர்ந்துடுறாரு இல்லைங்களா, சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பலன்கள். அவருக்கு பின்னாடி அதாவது 9 நாட்கள் கழிச்சு தான் புதனும் வந்து சேர்ந்து அமர்றாரு. ஆக ரெண்டு பேரும் கன்ஜங்ஷன் ஆகி கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு ரெண்டு விதமா சொல்லுவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரும் அப்படின்றது தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன சூக்ஷ்மமான விஷயங்களும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு சொல்றோம். எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து பாருங்க எல்லாருமே வந்து வாழ்க்கையில நிறைய கஷ்டத்துல ஓடிட்டே இருக்கோம். ஏதாவது கொஞ்சம் காலம் நம்மளுக்கு லக் அடிக்காதா, இந்த காலம் நம்மளுக்கு வந்து செஞ்சா நல்லது நடக்கும் அப்படின்னா அந்த காலகட்டத்துல நம்ம ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய ஆசைகள் இருக்கும். இந்த ஆசைகள் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல இந்த மாதிரி சின்ன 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 சூக்ஷ்மமான விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. இந்த மாதிரி பல சூக்ஷ்மமான விஷயங்களை உங்களுக்கு சொல்லி நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவுங்க. ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு பலனுக்குள்ள போயிடலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு முற்பகுதி அதாவது சுக்கிரன் மட்டும் வந்து உட்கார்றான். தனுசு என்ன பாவம் அப்படின்னா அஷ்டமஸ்தானம். எட்டாம் பாவத்துல சுக்கிரன். எட்டாம் பாவத்துல சுக்கிரன் பொதுவாக வந்து பாருங்க, இந்த அஷ்டமஸ்தானமே வந்து பாத்தீங்கன்னா ஹிடன் ரிலேஷன்ஷிப்ஸை குறிக்கக்கூடிய பாவம். நம்மளோட ஆராய்ச்சி, நம்மளோட அமானுஷமான ஒரு தேடல், மரபு வழி சொத்து, இதெல்லாம் குறிக்கக்கூடிய பாவங்க. திடீர் நிகழ்வுகள், திடீர் நடந்துருச்சியா, நேற்று வரைக்கும் நான் நல்லா இருந்தேன், இன்னைக்கு திடீர் நடந்துருச்சியா அப்படின்ற மாதிரி சொல்றோம் பாத்தீங்களா. இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடிய பாவம். எட்டுல சுக்கிரன். பொதுவாக வந்து பாருங்க, நம்மளோட ராசி அதிபனே சுக்கிரன் தான். ரிஷபராசி அன்பர்களுக்கு அவங்களோட ராசி அதிபன் சுக்கிரன் உங்களுக்கு நல்லா தெரியும். சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி. ராசி அதிபன் போய் அஷ்டமஸ்தானத்துல வந்துட்டா அப்படின் போது ரிஷபம் ஒரு சில விஷயத்துல நீங்க கண்டிப்பா ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த விஷயம் அப்படின்னா இந்த காலகட்டம் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சுக்கிரன் மட்டும் தனியா வந்து உட்காரும் போது உங்களுக்கு ஹிடன் ரிலேஷன்ஷிப்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா, பொதுவாக ரிஷபம் வந்து பாருங்க, எல்லா வயசுலயும் லவ் வரக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா ரிஷபம். ஓகேங்களா? 16 வயசு பிள்ளை தான் லவ் பண்ணுமா? கிடையாது. 35 வயசு பர்சனாலிட்டிஸ் கூட லவ் பண்ணுவாங்க. 50 வயசுல கூட லவ் வரும். இந்த லவ் காமத்தை குறிக்கிறது இல்லைங்க, இது காதலை குறிக்கிறது, உண்மையான காதல். ரிஷபத்துக்கு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா காமம் தேவையே இல்லை, உண்மையான காதல் மட்டும்தான் தேவை. 60 வயசுல கூட எனக்கு சாயறதுக்கு ஒரு தோல் வேணுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் ரிஷபராசி என்பர்கள். என்ன, எனக்கு என்னோட 16 வருஷம் ஆராய்ச்சி இல்லைங்க, நான் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா ரிஷபத்துக்கு அது பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. இவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது அன்கண்டிஷனல் லவ். அந்த அன்கண்டிஷனல் லவ் கிடைக்குதா? சாலிடா கிடைக்கிறது இல்லை. இது என்னோட ரிசர்ச், என்னோட ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பர்கள் இப்ப ராசி அதிபன் அஷ்டமஸ்தானத்துல போயிட்டா அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய காலகட்டம். எந்தெந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். சுக்கிரன் மட்டும் தனிச்சு இருக்கும்போது முற்பகுதி பலன் சொல்றேன், ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். டூ வீலர் ஓட்டுறது அப்படின்றத அவாய்ட் பண்ணிடுங்க. சேர்க்கை வந்து பாருங்க, நம்ம என்னவோ என்னம்மா சாப்பிட்டியா, என்னம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டா போதும், நம்ம வந்து பழக ஆரம்பிச்சிடும். இது ஆண் பெண் அப்படின்றது பாகுபாடு கிடையாதுங்க, ஆப்போசிட் ஜெண்டர் தான் அப்படின்றது கிடையாது. இப்ப நான் பெண், என்னோட சேம் ஜெண்டரா இருந்தா கூட எனக்கு ட்ராப் வைக்க பார்ப்பாங்க, எனக்கு ஆப்பு வைக்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மேக்சிமம் நீங்க யார் கூடனாலும் பழகுங்க, உங்களோட ரகசியத்தை பகிராதீங்க. ரிஷபத்துக்கு அது தெரியாதே, ரிஷபம் பேசினா அப்படியே மொத்தத்தையும் உளறி கொட்டிடுமே. உண்மை அதுதான், நான் கூட அப்படிதான். என்ன பண்ண முடியும், நம்மளாம் இன்பில்ட்டாவே வந்த ஒரு கேரக்டர் மாத்திக்க முடியாது இல்லையா? என்ன நம்மளுக்கு ரகசியம் இல்லைன்னா நம்ம என்ன உளறி கொட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரகசியம் இருக்கு அப்படின்னா எதிராளிகள் அதை வச்சே நம்மளை ட்ராப் பண்ண பார்ப்பாங்க அப்படின்றது உண்மை. பட் இந்த காலகட்டத்தில் வந்து பாருங்க, அதுதான் உங்களோட ஹிடன் சீக்ரசிஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னு அது வெளியே வரதுக்கான வாய்ப்பு. லவ் ரிலேஷன்ஷிப் ரொம்ப இளம் வயசு ரிஷபங்க லவ் பண்றோம், வீட்டுல தெரியறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்லாம் இருக்கு அப்படின்னா தெரியறதுக்கான வாய்ப்பு உண்டு. எப்படி தெரிய வரும்? நீங்க இன்னமும் அன்பா தான் இருப்பீங்க, அவங்களுக்கு உங்ககிட்ட வந்து பாருங்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகலாம், இல்ல உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணி உங்ககிட்ட பழகி இருக்கலாம். இந்த தெரிய வர்றதும் நல்லது தாங்க. ரிஷபம் அன்பா வந்து பாத்தீங்கன்னா பழகுறாங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்ல போறாங்க அப்படின்னு ஆப்போசிட் பர்சன் உங்ககிட்ட அன்பா இல்ல, எதிர்பார்ப்பு, எக்கனாமிக்கலி அவங்க வந்து டிபெண்டா இருந்திருக்கலாம். உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அவங்க பழகி இருக்காங்க அப்படின்னு இந்த காலகட்டத்துல தெரிய வரும். தெரிய வந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிளுங்க, கழட்டி விட்டுட்டு போயிட்டே இருங்க, வேண்டாம். ஏன்னா ரிஷபத்துக்கான ஒரு வாழ்க்கை என்ன அப்படின்னா, நீங்க என்னத்தை ரொம்ப நேரம் தேடுறீங்களோ, ஆயுசு ஃபுல்லும் தேடுறீங்களோ, வாழ்க்கை ஃபுல்லும் தேடுறீங்களோ, அந்த உண்மையான அன்பு கிடைக்காது. ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் உங்களோட வாழ்க்கை சாதிக்கிறதுக்கான வாழ்க்கை. அப்ப இதை இந்த பதிவை வந்து பாருங்க, ஒரு 20 வயசு ரிஷபும் பார்க்கலாம், 40 வயசு ரிஷபும் பார்க்கலாம், 50 வயசு ரிஷபும் பார்க்கலாம். ஆனா 50 வயசு வரைக்கும் வாழ்க்கையே புரியாம உண்மையா எனக்கு அன்பு மட்டுமே போதும்னு வாழ்ந்த ரிஷபம் எத்தனையோ. அவங்களோட புத்திசாலித்தனம், அவங்களோட இன்டெலிஜென்ட், அவங்களோட மொத்த உழைப்பை அந்த அன்புக்காக தியாகம் பண்ணியிருப்பாங்க. இந்த பதிவை பாக்குறீங்கன்னா தயவு செஞ்சு இனிமேல் பட்டு அன்புக்காக தியாகம் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு அன்புலாம் கிடைக்காது. அப்ப நம்ம என்னதான் பண்ணணும், நம்ம வாழ்க்கை சாதிக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க, சாதிக்கிறத நோக்கி போங்க. இந்த காலகட்டம் உங்களோட hidden relationship, love, extra marital affair இதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ரிஷபத்துக்கு ஏமாத்த தெரியாது. இந்த மாதிரி உனக்கு ஒரு சொந்தம் இருந்துச்சா, இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன்னா ஆமா அப்படின்னு ஒத்துக்குவாங்க. ஒத்துக்கோங்க, தப்பு இல்லை. ஓகேங்களா? ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உலகத்துல வந்து யாருமே நல்லவங்க கிடையாது. அவங்களோட மறுபக்கம் தெரியாத வரைக்கும் அவங்க நல்லவங்களா பாவிக்கப்படுறாங்க. எப்ப மறுபக்கம் தெரியுதோ அவங்க கெட்டவங்களா ஆயிடுறாங்க. ரொம்ப சிம்பிள். அப்ப each and every coin has two sides அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் அப்படி இல்லைங்க, ஜஸ்ட் இப்பதான் ஒரு க்ரஷ் போயிட்டு இருக்குன்னா ஆரம்பத்திலே கட் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் வெளியே தெரியும். சரி, இது சுக்கிரன் மட்டும் தனிச்சு இருக்கும்போது. அதுக்கப்புறம் சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு நம்மளோட ராசி அதிபனே அவன் தான். 1க்கும் 6க்கும் அதிபன். அதாவது நம்மளோட சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். நமக்கு வெளியே இருந்து எதிரியே வேணாங்க, நமக்கு நம்மளே எதிரி, நம்மளோட குணாதிசயமே எதிரி அப்படின்னு சொல்லலாம். என்ன குணாதிசயங்க, என்னங்க நாங்க தப்பு பண்ணிட்டோம், எந்த தப்புமே பண்ண மாட்டேங்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் நம்மளோட மெயின் ப்ராப்ளம். சரி, ஓகே, அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இது தெரிய வந்துச்சு அப்படின்னா இப்படி ஓவர் கம் பண்ணிக்கோங்க. இது அந்த சுக்கிரன் மட்டும் தனிச்சு இருக்கும்போது, அதாவது 20 to 29க்குள்ள தெரியறதுக்கான வாய்ப்பு, 29 to ஜனவரி 13 வரைக்கும் அந்த 16 நாள் என்ன ஆகும், தெரியறதுக்கான வாய்ப்பு கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா அங்க புதன் வந்து உட்கார்றான். புதன் வந்து உட்கார்றா அப்படின் போது புதன் வந்து சுக்கிரனுக்கு நட்பு கிரகம், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, அவன் 2 மற்றும் 5க்கு அதிபன், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். வாக்குஸ்தானாதிபதி 8ஆம் பாவத்துல வந்து உட்கார்றான். அப்ப உங்களோட ரகசியங்கள் வெளியே தெரியுது அப்படின்னா ஒரே வார்த்தை அப்படியே அண்டர் பல்ட்டி அடிச்சிடுவீங்க. நான் என்னமோ சிவனேன்னு தான் போனேன், அவ என்ன வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு ரிஷபராசி ஜென்னு வச்சுக்கோங்களேன், நான் சிவனேன் தாம்மா இருந்தேன், அவன் எனக்கு 100 ஒய்ஃப்க்கு தெரிய வருது கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சிவனேன் தாம்மா இருந்தேன், அவன் எனக்கு 100 மெசேஜஸ் அனுப்பிச்சாம்மா, 100 வீடியோ கால் பேசினா, ஃப்ரெண்ட்லியா பேசினம்மா, அவன் என்னடா ட்ராப் பண்ண பாக்குறா, அப்படி பல்ட்டி அடிச்சிட முடியும். உன் ஒய்ஃப் என்ன நல்லா இருக்கா, உன் ஒய்ஃபை விட்டுட்டு வா, உன் ஒய்ஃபை விட்டுட்டு என் கூட கல்யாணம் பண்ணிக்கோ, என் கூட சந்தோஷமா இரு, அப்படி இப்படின்னு பேசுறாம்மா, உன்னை விட்டுட்டு நான் எப்படிம்மா போவேன், நீ தானமா எனக்கு மூச்சு, நீ தானமா எனக்கு சுவாசம், நீ தானமா எனக்கு எல்லாம், நீ இல்லாட்டி நான் வாழ முடியுமா, நீ இல்லாட்டி சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை அப்படின்ற மாதிரி தானம்மா நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கை. இப்ப அவ இப்படி ட்ராப் பண்றாளேம்மா அப்படின்னு ஓன்னு அவங்க கிட்ட ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க உங்க கூட சப்போர்ட்டிவா நிப்பாங்க. இந்த டாக்டிக்ஸை யார் கொடுப்பா அப்படின்னா புதன் கொடுப்பான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாக்கு சாதுரியம், வாக்கு சாதுரியம் அப்படின்றது புதன் கொடுத்துரும். ஸோ பெரிய பிளஸ். அதுக்கும் மேல இந்த 8ஆம் பாவத்துல புதன் வந்து உட்கார்றா அப்படின் போது ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ், முக்கியமா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பிளஸும் உண்டு, மைனஸும் உண்டு. அந்த முற்பகுதி கொஞ்சம் மைனஸ் நிறைய உண்டு. பிற்பகுதி அப்படின் போது எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசியே சமாளிச்சுடுவாங்க. ஒரு சூர்யா சார் படத்துல வந்து சார்லி சார் சொல்லுவாரு, வாசு நீ எது, வேலு நீ எதுவாக இருந்தாலும் பேசியே சமாளிச்சுடு, கையை வைக்காத, ஏன்னா வாசு எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசியே சமாளிச்சிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த கதை தான் இந்த கதை. இந்த புதனும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நான் பேசி நின்று சமாளிக்கக்கூடிய திறமைய கொடுப்பாங்க. அப்ப இந்த லட்சுமி நாராயண யோகம் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டா எட்டாம் பாவத்து ராசி அதிபன் அஷ்டமஸ்தானத்துல போகும்போது வேற செய்யறது இல்லைங்க. பட் இருந்தாலும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறமை, பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய குணாதிசயம், பிரச்சனைகளை ஓவர் கம் பண்ணக்கூடிய டேலண்ட் அத்தனையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, என்னோட பேச்சு சாதுரியத்தினால நான் ஒரு சில விஷயத்துல இருந்து மீண்டு வந்தேன். என்னை சுத்தி இருந்த ட்ராப்ல இருந்து மீண்டு வந்தேன். என்ன அவங்க மொத்தமா அமுக்க பார்த்தாங்க, நான் அதுல இருந்து மீண்டு வந்துட்டேன். என்னை வந்து புதைக்க பார்த்தாங்க, நான் விதைச்சி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. இது வந்து நல்லதா அப்படின்னு கேட்டா, நம்மளோட ஏதோ ஒண்ணு கர்மா நம்ம விட்டு தொலையுது அப்படின்னு அர்த்தம். நம்ம பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா என்னோட கஷ்டம் என்னை விட்டு போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இது ஒரு நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். கவலைப்பட வேண்டாம். அந்த 9 நாள் மட்டும் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காஷியஸாக இருக்கணும்னே இல்லை, புதனே வந்து பயங்கர கேம் ஆடி உங்களை காப்பாற்றி கொடுத்துருவோம். உங்களுக்கே இன்பில்ட்டாகவே அந்த நாலேஜ் வந்து வந்துடும். ஸோ இந்த காலகட்டம் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்படி டீல் பண்ணணும் அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன விஷயத்துல கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதும், உங்களுக்கு நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். வாழ்த்துக்கள்.